சொத்து சுகத்தையெல்லாம் சூறையாடிக்கிட்டு இருக்கான் அதை திருத்த வேண்டிய உங்க அப்பாவா கொஞ்சம் கூட பொறுப்பு இல்லாம அந்த கமலாதேவியும் கலாதேவியோட அவதாரமோ நினைச்சு சொர்ணாபிஷேகம் செய்துகிட்டு இருக்காரு கௌரவமா வாழ்ந்த இந்த குடும்பம் ஒரு பேச்சுக்கு இடமாயிட்டு பாத்து அணு அணுவா சாகிறதை விட ஒரே அடியா ஒழிஞ்சிடலாம் இல்லையா அம்மா உன்னோட அறிவுரை கண்ணனை மாத்திர சக்தி கிடையாது அந்த கமலாதேவி எவ்வளவு மோசமானவங்கிறது

ஏரியர் ஒரு இளைஞர் ஒருடுங்க புரியற செயல் செய்யற குறப்படுவளியே என்னது சர்க்கஸ் கேம் விளையாடுறானா பயப்படாதீங்க அவர் એમ கப்பா தான் ஓஹோ தாசன் குணம் போல இருக்கு இதுதான் એમ புது டெக்னிக் ஹீரோன்னா இப்படி தான் அதாவது ரேஸ்ல ஓட ரேக்கலா தூரமா அப்படி அவர் துள்ளணும் வசனத்தை மெல்லணும் ஆடியன்ஸை கொல்லணும் அதாவது அப்படி एवरी டெக்னிக் விடிஞ்சா சாம்பார் அண்டாவில் டைவடிச்சு இட்லி அண்டாவில் தான் எந்திரிக்கிறீங்க என்ன புண்ணியம் நீங்க எல்லாம் ஹீரோ பாத்திரத்துக்கு லாய்க்கு இல்ல ஏதாவது சமையல் பாத்திரத்தை தேய்க்கிறது தான் லாய்க்கு என் கற்பனை கதாநாயகன் நான் என்னைக்கு தான் காண போறேனோ சுத்த குப்பைங்க யூசஸ் ஏஞ்சி போங்கப்பா அப்பா அடே இது யாருமா இந்த தம்பி நான் தேடி இருந்த கற்பனை கதாநாயகன் மாதிரியே இருக்கேன் எப்படிப்பா கண்டுபிடிச்சிங்க என்னம்மா இங்கிலீஷ் சினிமா ஒரு ஆக்ட் பண்றாங்க அவன் மாதிரியே இல்ல ஏன் தம்பி

நல்ல கதை ஆமா தம்பி உங்களுக்கு ஆராயத்தில் பழக்கம் உண்டோ ஆகாயத்து வந்திருக்கேன் ஆராய்வா ஆமா காலை நாடக கலை ஓஹோ தம்பி என்னுடைய ஆராய்ச்சியில வந்து விவின்றிருக்கிற சில அபூர்வமான விஷயங்களை நீங்க கேள்விப்பட்டா அப்படியே அசந்து போவீங்க அப்படியே இப்போ உதாரணத்துக்கு ஷேக்ஸ்பியர் ஷேக்ஸ்பியர் எடுத்துங்க இங்க இருக்காரு இங்கதான் இருக்கிறாரு இருக்காரு யார் அந்த ஷேக்ஸ்பியர் நம்ம தஞ்சாவூர் ஜில்லாக்காரன் தான் என்னது கும்பகோணம் வம்பேஸ்வரர் திருவில திதி திவசம் எல்லாம் பண்ணி வச்சுட்டு இருந்தாரு சேஷப்பையர் அவர் தான் ஷேக்ஸ்பியர் அப்படி சொல்லுங்க இதுதான் ஆகாய் அப்புறம் அப்புறம் என்ன அவங்க அப்பா அம்மா சுத்த கர்நாடகம் மனுஷனுக்கு பிடிக்கல பார்த்தார் கப்பல் ஏறிட்டார் இங்கிலாந்துக்கு போன உடனே பேரு இங்கிலீஷா மாறி போச்சு சேஷப்பையர் ஷேக்ஸ்பியர் ஆனார் பார்க்கறதுக்கு தான் பழங்கி மனமா இருக்கீங்க ஆனா

தெரியுமா எப்படி பாத்து அச்சு மணி தேவை எழுதி காசு சாப்பிடலாம் அழைச்சிட்டு போமா காசு ஆயிட போகுது என்ன பொருத்தம் என்ன பொருத்தம் மன்னார் இல்லங்க உடனே போய் இந்த பாரதர்ஷன கூட்டும் யாருங்க அவன் தான் குடும்பத்தோட சுக்கறேன் அவன் பெரிய தேர்க்கு தரசெய்யா உங்க பொண்ணை ஒரு ஜமீன்தார்தான் மாறிடுவான்னு சொன்னா சொன்னது பொழிஞ்சிருச்சுங்க கரெக்ட் கையோட கூட்டிட்டு வா உடனே பொறுத்து நிமித்த பாத்து குருஹா ஷண்முகா நாவினிக்கும் சொன்னால் நெஞ்சி நீக்கும் நினைந்தால் பாவி கே வந்த கந்தா என் கைரேக ஜாதகம் பேராட்சி முகராட்சி நியூமராலஜி அலர்ஜி பார்ஸ்ட்ரி கெமிஸ்ட்ரி ஹிஸ்டரி ஜாகிரதி எல்லாமே அலசப்படும் சார்ஜ் ஆங்கரின்னா அஞ்சு ரூபா அர்ஜென்ட் பத்து ரூபா லாண்டரி எடுத்துறீங்களா பையில பரம் பைசா இல்ல பரவாயில்ல நீங்க இப்ப ஜோசியத்தை கேட்டு போயிருங்க அப்புறம் சுலபமான தவணை முறையில நீங்க பணத்தை கொடுத்துருங்க அப்படி நாள் தவறி போச்சுன்னா நாங்க கோர்ட்டு மூலமா வசூல் பண்ணிப்போம் அட ஜோசியம் கூட தவணை முறையில வந்தாச்சா ஜோசி ஐயா கொஞ்ச நாள்ல மனைவி மேல கணவன் காட்டு அன்பு கூட தவணை முறையில வந்துட போகுது இந்தாங்க பெரிய பெரிய நட்சத்திரங்களுக்கு எல்லாம் நான் பாத்துருக்கேன் சார் சினிமா நட்சத்திரங்களுக்கு நீங்க பாக்குறீங்களா ஐயா சினிமா நட்சத்திரம் என்ன எரு நட்சத்திரம் வால் நட்சத்திரம் எல்லாம் ஏன் வாடிக்கைதான் இதை பாருங்க எல்லாரும் என்கிட்ட கையை காட்டுவாங்க நீங்களும் கையை காட்டுங்க வேலை உசரமா சார்

ஒன்பது சம்பளத்தா போடி வந்து சொல்லோனு கண்ணபுர தாலே கண்டபல சொல்லோனு தனையபுர தாலே சல்லி வந்து சொல்லோனு சொக்கர் மலை மாறி முத்தே தோத்தி எங்க சொல்லோனு மலையாள பகவதிய மனசுலே சொல்லோனு ஐயா நான் சோசி எங்க பார்த்து ரவ உன் போல் சொரண கட்ட சென்னம் இல்ல நான் சாத்தி ரங்க பார்த்து உன் போல் சங்க கட்ட சென்னம் இல்ல ஐயோ என் ராகம் போட்டு வாங்குறீங்க ரகசியமா வாங்கம்மா அள்ளி போடா இல்லாதானா தையா பொறந்தவனி நாரந்தா என்கிட்ட கையை ஏந்தி நீ, முन्नेகளை சொல்லிடு விடு, ஊராரிய வெச்சிடுவே. 나ரந்தாடா சொல்லி விடு, 나ரறியா வெச்சிடுவே. இப்ப நீ அப்புறம் கரெக்ட். இனிமே நீதான் இப்படி மாட்டேன். இனிமே நீதான் எப்படி? பொண்ணு என்னோட வர்றவங்க நான் நீ சொல்லிடு. வர்ற வருமறதுல ஆளுக்கு சரி, போனா போகுது. ஆனா நீ நீயும்

இன்னைக்கு நம்ம வீட்ல முருங்க சாம்பாரா இதெல்லாம் கூட ஜோசியத்துல கண்டுபிடிக்கறியா ஐய்யா இதுக்கெல்லாம் எது ஜோசியா சாம்பார் சாப்பிட்டு கழுவண கைய கொண்டு வந்து மூக்கு முன்னா நீட்டுனா சாம்பார ரசமான கண்டுபிடிக்க முடியாத அவ்ளோதானா பரவாயில்ல நான் நிக்கிறேன் ஓஹோ ஒரு உக்கார் தெருலயோ உக்கார் தான் பருக்கு உக்கார் ಅದ இல்ல ஒரே வேட்டி வெடியே போனா வந்தா கட்டிக்கிறது

ஒரு பாட்டியே பேரா வச்சிட்டு இருக்காரே நிலத்துக்கு தான் உச்சவரம்பு பேருக்கு இப்படி பேரை வச்சுக்கிட்டா இதுக்கும் வரம்பு போடலாம் தப்பு இல்ல நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டு இருங்க நான் வந்துடுறேன் பேசிட்டு தான் இருக்க போறேன் வேற என்ன பண்ண போறான் வணக்கம் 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 பண்ண மாட்டீங்களா இதுக்கு உச்சவரம்பு கிடையாதா இது கில்ட் தொடங்க தொடச்சா பலவளப்பு போயிடும் என்ன வேணும் ஒன்னும் இல்ல இளையராஜா சார் என்னது பாக்கெட்டுக்குள்ளேயே கையை விட்டுட்டு இருக்கீங்க இது எம் பாக்கெட்

ல்லைங்க கமலா எங்க வேலை இருக்காங்க ஆல் நீங்க போ

கொண்டிருந்த ராமு உண்மையிலேயே போலீஸ் என்பது உறுதியாகிவிட்டது அவனை எப்படியாவது மைக்கு அடைத்து வந்து வழக்கம் போல் செய்து விடவும்

சுருக்கமா சொன்னா நீ ஒரு நடமாடும் எலக்ட்ரிக் பவர் ஹவுஸ் அவன் ஒரு சின்ன பூச்சி நீ பார்த்தா போதும் அதுலயே அவன் ஷாக் அடிச்சுட்டாமா கமலா கமலா

ஐயோ அப்படி இல்ல கண்ண மட்டும் கொடுமை இது காதல் இல்ல பலாத்காரம் உங்களை சொல்லி தொலைக்கிறேன் அன்பு ஆரு இதுல தாமரை இந்த சாம்ராஜ்யமே

மணியே அருகேவான் கண்ணம் இன்னவா கரும்பெனில் கேன் வைத்த கண்ணம் இன்னவா தனி தரும் வாழ என் கால்கள் பின்னவா கனி தரும் வாழை என் கால்கள் கண்ணே Boop money வேண்டும் கண்ணே தனியே முத்தே, மணியே வா. வண்ணம் தந்தானோ ஒரு நாளிரவு நிலவை எடுத்து உன் உடல் அமைத்தானோ பல நாள் முயன்று வானவில் கொண்டு நல் வண்ணம் தந்தான்

ஒருவேளை தீபாவளிக்கு பிறந்திருப்பாராம்